ஒரு குட்டி இஃப்தார் vlog பார்க்கலாமா? நேற்று இஃப்தாருக்கு கோழி அப்பம், சிக்கன் கிரேவி, பரோட்டா இதுதான் பிளான் பண்ணியிருந்தேன். கோழி அப்பம் சில பேர் அரிசி மாவில் பண்ணுவாங்க, காயல்பட்டினம் சைடு மைதாவில் பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி, ஒரு முட்டை அண்ட் தேங்காய் பால் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடைசியாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா தண்ணியாக கலந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சுட்டேன். கோழி அப்பத்துக்கு சில பேர் மாவு மிக்சியில் அரைப்பாங்க, நான் விஸ்க் வச்சு அடிப்பேன், அதுவே நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். நெக்ஸ்ட்டு சிக்கனுக்கு மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா மெரினேட் பண்ண சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சுரஃபாமா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவள் தான் தேங்காய் பால்லாம் லாஸ்ட்டில் ஊற்றி கொடுத்தா. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்மோக்கி ஃப்ளேவர் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். அண்ட் கையோட கோழி எப்பவும் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி மாவை பேனில் ஊற்றிட்டு சுற்றி விட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு திருப்பி போடாமல் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துட வேண்டியதான். கீழே கிறிஸ்பியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. புட்டிங் அண்ட் ஜூஸ் காலையிலே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பரோட்டா மட்டும் வெளியில் வாங்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோம்பு திறந்தாச்சு.